இப்போ நம்ம ஸ்டால் நம்பர் 164 டிரான்ஸ்ஜெண்டர் பிரஸ் எல்எல்பில தாங்க இருக்கோம். இந்த ஸ்டால் முழுக்க முழுக்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்காகவே டெடிகேட் பண்ணப்பட்டிருக்கு.
வணக்கம். என்னோட பேர் கிரேஸ் பானு. நான் திருநங்கை பிரஸ் எல்எல்பியோடைய சிஇஓ. நாங்கள் வந்து 47வது சென்னை புத்தக கண்காட்சி இதில் வந்து ரெண்டாவது வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். முதல் வருஷத்தில் கொஞ்சம் சில எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் மட்டுமே கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் வந்தது. ஸோ இந்த வருஷம் நாங்கள் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள், அதுவும் குறிப்பாக 2 டிரான்ஸ்லேஷன் வேறு கொண்டு வந்திருக்கிறோம். ஆங்கிலத்திலேருந்து தமிழ், தமிழ்லேருந்து ஆங்கிலம் அப்படிங்கிற புத்தகமும், இதில் வந்து 3 திருநம்பிகளுடைய புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு திருநம்பி அமெரிக்காவில் மைக்ரண்ட் ஆன மக்களுக்கு மத்தியில் என்ன மாதிரியான சாதியம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி எழுதியிருக்கிறாங்க. அண்ட் இன்னும் 2 திருநம்பிகள் கவிதை தொகுப்புகள் எழுதியிருக்கிறாங்க. திருநம்பி சோனேஸ், திருநம்பி ஸ்ரீகாந்த். அதுக்கப்புறம் வந்து திருநங்கை ஸ்வேதா அவர்களுடைய நிப்பானம் அப்படிங்கிற சுயசரிதை நூல் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இது வந்து ஒரு நாட்டுப்புற கலைஞரான ஒரு திருநங்கையினுடைய வாழ்வியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறது. அதுக்கப்புறம் என்னுடைய புத்தகம் பஸ்தி, அப்புறம் தீட்டு பறவை அப்படின்னு சொல்லிட்டு. பஸ்தி வந்து முழுக்க முழுக்க ஒரு சிறுகதை தொகுப்பு. அது உலகளாவிய அரசியல்களை பேசக்கூடிய ஒரு சிறுகதை தொகுப்புகள். அண்ட் தீட்டு பறவை வந்து எனக்கு நான் வந்து ஒரு மாத காலம் அமெரிக்காவுக்கு பயணம் செய்யக்கூடிய சூழல் இருந்தது. அங்கே இருக்கிற சட்டங்கள் என்ன மாதிரி இருக்குது, ஸோ குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாரிய பாலினத்த மக்களுடைய சட்டங்கள் என்ன மாதிரி இருக்குது, எல்ஜிபிடி சமூக மக்களுடைய சட்டங்கள் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இந்த புத்தகம் வந்து நிறைய பேசப்பட்டிருக்கும். அங்கே இருக்கிற அரசியல் சூழல், இங்கே இருக்கிற அரசியல் சூழல் ரெண்டையுமே கம்பேர் பண்ணி ஒரு திருநங்கையின் அமெரிக்க நாட்குறிப்புகள் அப்படிங்கிறத டைட்டிலில் நான் எழுதியிருக்கிறேன். அதுக்கப்புறம் திருநங்கை கல்கி சுப்பிரமணியம் அவர்களுடைய ஒரு திருநங்கையின் டைரி குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம்.
வணக்கம், என் பேர் ஆல்கா. இந்த வருடம் புத்தக கண்காட்சியில் திருநங்கை பிரஸ் எல்எல்பி அப்படிங்கிற 164D புத்தக சாலையில் நிறைய திருநங்கைகள் திருநம்பிகள் எழுதிய கவிதைகள், பயண கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கு. இதில் நானும் குறிப்பாக எழுதியிருக்கக்கூடிய காலடிக்கு ஒப்பந்தங்கள் அப்படிங்கிற கவிதை புத்தகம் வெளியிட்டிருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் பற்றின ஒரு தவறான கருத்துக்கள் நம்ம நாட்டில் நிலவிக்கிட்டு இருக்கு.
உங்களுக்கான வரவேற்பு எப்படி மேம் இருக்கு?
புக் ஃபேரில் மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்குது. இப்போது பப்பாசியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய விதிகள் வச்சுருக்காங்க. ஆனால் திருநங்கைகள்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப இப்போ அறிவு சார்ந்த பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய சவால் வந்து பொருளாதார ரீதியாக நாங்கள் நிறைய சவால்களை சந்திக்கிறோம். ஸோ எங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு ஒரு குறைந்த கட்டணம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் ஆனால் இது வரைக்கும் நாங்கள் எங்களுடைய சொந்த உழைப்பில் எங்களுடைய பணத்தை போட்டு தான் நாங்கள் இந்த புத்தகங்களை நாங்கள் வெளியிடுறோம், இந்த புத்தகங்களை அச்சிடுறோம், இதுலேயும் பங்கேற்கிறோம். ஸோ இதை குறித்து நாங்கள் அவங்க தீவிரமாக யோசிக்கணும்னு நினைக்கிறோம். மற்றபடி வாசகர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. எதிர்காலத்திலையும் அவங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி.